ஏன்னாப்போ எலெக்ஷன் கமிஷன் ஒரு இண்டிபெண்ட் அமைப்பு எலெக்ஷன் கமிஷன் ஒரு நேர்மையான தேர்தலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் எலெக்ஷன் கமிஷனில் பல தேர்தல்களில் இப்போ எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு பாரா இருந்தால் திமுக எப்படி இங்கே ஆட்சிக்கு வந்திருக்க முடியும் காங்கிரஸ் எப்படி கர்நாடகாவில் ஆட்சிக்கு வந்திருக்க முடியும் இது வந்து ஒரு தவறான தகவல்களை அரசியல்வாதிகள் சொல்லக்கூடாது எலெக்ஷன் கமிஷன் அவர்களுடைய வேலையை நேர்மையாக செய்து கொண்டிருக்கிறார்கள் பாஜக அவர்களுக்கு முன்றி கேட்டால் பாஜகவினர் பத்து பேராக தாங்க இருப்பாரான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கேன்னு சொல்லி செல்வப்பரங்கள் கேட்டோம் மதியம் சொல்லியிருக்காங்க அது அதுக்கு நேற்று எங்கள் தலைவர் ரொம்ப தெளிவாக சொல்லிவிட்டாரு அவங்க வர்றதா இருந்தால் அவர்கள் தேதி முன்கூட்டி சொன்னாங்கன்னா அவர்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கிறதுக்கான தயாராக இருக்கிறோம் எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறார் அவங்க வர்ற தேதியை முன்கூட்டி சொன்னால் நல்லாயிருக்கும் அதுதான் அப்போ வந்து இப்போ கமலாலயத்தில் பத்து பேராவது இருப்பாங்களா பாஜக சந்தேகமாக வந்து பார்த்தா தானே தெரியும் கமலாலயம் இன்றைக்கு கட்சி பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்து இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அபிரோதமான வளர்ச்சி

ஒரு வரலாறு இந்த தேர்தல் ஒரு வரலாற்றை பதிக்கப் போகின்ற தேர்தலாக இருக்க போகிறது